ரெண்டு சிஸ்டர் வந்து வீடியோவில் எங்கள் கேஸ் ஸ்டவ்வை பார்த்துட்டு கேஸ் ஸ்டவ்வை க்ளீன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி போட்டிருந்தீங்க. உங்கள் கமெண்ட்ஸ்க்கு ரொம்ப thanks sister. எப்போவுமே நான் வந்துட்டு கிச்சனும் சரி வீடும் சரி எப்போவுமே க்ளீனாக இருக்கணும்னு நினைப்பேன். ஸோ இப்போ எனக்கு ரெண்டு குழந்தை இருக்கனால எனக்கு எல்லாருக்கும் தெரியும் எனக்கு ட்வின் பேபின்னு சொல்லிட்டு. ரெண்டு குழந்தை இருக்கனால அவங்களுக்கு பா அவங்கள பார்க்குறதுக்கே எனக்கு சரியாக இருக்குது. ஹஸ்பண்ட் இருந்தாங்கனாக்கா அடுப்பை வந்து த்ரீ டேஸ் ஒன்ஸ் வந்து வாஷ் பண்ணுவாங்க. அம்மாவும் இருந்தாங்க, அம்மாவும் வந்து இப்போ ஊருக்கு போயிட்டாங்க. அதனால் யாருமே இல்லை வாஷ் பண்ணுறதுக்கு. நேற்றுக்கே வந்து வாஷ் பண்ணலான்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நேற்று சண்டேன்றனால வெளியே போயிட்டாங்க. இன்றைக்கி காலையில் ரெண்டாவது வீடியோ எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நான் அந்த பிரேக்ஃபாஸ்ட் வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பர்னர் ஒரு பர்னரில் வந்து பிளேட்டு ஸ்டாண்ட்லாம் இருக்காது. ஏன்னா கழுவுறதுக்காக எல்லாமே கழட்டியாச்சு. சரி சாப்பிட்டுட்டு அப்புறமா கழுவிக்குமே அப்படிங்கிறதுக்காக வேண்டி அந்த சமையல் அந்த பிரேக்ஃபாஸ்ட் வீடியோ மட்டும் போட்டுட்டேன். எப்போவுமே எனக்கு இப்படி இருந்தால் தான் பிடிக்கும். ஃபைவ் மினிட்ஸ் கூட ஆகலை, ஹஸ்பண்ட் வந்து கழுவிட்டாங்க. இதுக்கு ஒன்றுமே போடல, விம் ஜெல்லும் சபீனா பவுடரும் தான் போட்டு கழுவுனாங்க.